நோவுதுன்னு கேட்குறேன். ஆனா அதையே சில நேரம் நம்மளால கேட்க முடியறதில்ல. அது அவனுங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. அவனுங்க ஃபேக் ஐடினா அவனுங்க அவ்வளோதான். ஏன்னா ராம் என்னடா உன் பிரச்சனை? நான் மரியாதையா சொல்லிட்டேன், நான் உன்னை கேட்கல, உங்க அம்மாவை பேசலன்னு. திருப்பி திருப்பி நீ சொல்லிட்டே இருந்தா போட்டு போடா, டேய் போடா. இதுக்கு மேல நான் உன்கிட்ட எக்ஸ்கியூஸ் சொல்ல முடியாது, போடா நீ போடா.
ஜாயின் பண்ணிக்கலையா ஆள.
ரீட் my my மெசேஜ் அண்ணி. சொல்லுங்கப்பா. ஹாய் அக்கா. ஹாய் மதி. மேல அண்ணி எனக்கு ஆமாண்டா தோணுண்டா. டேஷு ப்ரோ லீவ் வரேன் பஞ்சாப்ல இருந்து டுமாரோ கிளம்புறேன் ஃபிஃப்த்து ரீச் சென்னை ப்ரோ. சதீஷ் கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கீங்களா அசோக்? எனக்கு ஏன் கஷ்டம் இருந்ததுன்னா எனக்கு மேரேஜ் பண்ணிருப்பாங்க. அந்த பொண்ணு புதுசும் பண்ணிருப்பாங்க. அப்படியா தம்பி? So sad. யாருப்பா அது?
ஜேகே
இங்கே பாரு டாடி, கரூர்னு ஒரு ஐடி லவ் பண்ண பொண்ணு வேணுமா? கரூரில் இருக்கிறவங்களாம் அப்படிதானா? ஹாய் அம்மா, அம் அம்சி.
அதுதான் ராமுவா இருக்கும்.
ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. பெருமாளே மரியாதையா பேசு. இல்லை அக்கா, அந்த லைவ்ல என்ன பிளாக் பண்ணிட்டாங்க. ஏன் விக்டர் என்ன பண்ண உன்னை பிளாக் அடிச்சிட்டாங்க? ஐயோ விக்டர் அடிச்சிருக்காங்களே. அருள் ஹாய்ப்பா.
விக்டர் விடுகதையா போட்டிருப்பாருன்னு பிளாக்.
ஆமா அண்ணி ப்ரோ சொல்றேன் சொல்லிட்டு. எவனையோ இவன் கரூர் திட்டுறான், யாரை திட்டுறானே புரியலப்பா. ராம் ஹாய். நல்லா இருக்கேன் பாபு. ஐயோ இங்கே என்னமோ கமெண்ட் பெருசாக போகுது. ஹலோ மேம் அகர் ஆப். ஐயோப்பா ஹிந்திலாம் வராதுப்பா நமக்கு, தமிழே தங்க தங்கன்னு ஆடுது. எடுக்க சொல்லுங்க. நான் பார்க்குறேன்ப்பா விக்டர், நான் பார்க்குறேன் இரு. யாருப்பா அது இருக்கிறதாங்க? ஸ்பேனர் அசோக், உங்களுக்கு முடிஞ்சா விக்டர்னு ஒரு ஐடி பிளாக்ல இருந்தால் எடுத்து விட முடிஞ்சா எடுத்து விடுங்க. யாருப்பா கரூர்? நீயாப்பா? சரிப்பா இருப்பா. அது ஏன்ப்பா எங்ககிட்ட சொல்ற? அதுக்கெல்லாம் அர்த்தம்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாதுப்பா, நீ போப்பா. My name Satish. உங்க நேம் என்ன? என்னோட நேமும் சதீஷ் தான்ப்பா. போப்பா. நீ ஏன் எங்க போன விக்டர்? சரண்யா கேட்குது ஒரு கேள்வி. நீ ஏன் விக்டர் அங்க போன? நீ போனதால தான் நல்லா இருக்க. அக்கா அவன் வேற லைவ்லயும் இப்படித்தான் கேட்டுட்டு இருந்தான். அவன் அம்மாவை கேட்க சொல்லுங்க அக்கா. கேட்டுருவோம் கேட்டுருவோம்.
ஜேகே
மதி ஓகே.
ஜே
வணக்கம் மேடம், துபாயில இருந்து மணி. வாங்க பிரதர், துபாய் பிரதர் வணக்கம். நம்ம வீட்டு பக்கத்து வீடு தானே.
ஜேகே
ஜேகே இருக்காரு. நீங்க தூங்கலையா? தூங்கணும். ஹாய். என்ன பேசணும் తెలుగులో చెప్పండి. మీకు ఏం చెప్పాలా? తిన్నారా? అయ్యో తింటీరా? భోజనం అయిందా? బాగా నిద్రపోండి. అంతే అండి.
ஏண்டா கம்மநாட்டி கள்ள என்னது கள்ளச்சியா? ஏண்டா ஃபேக் ஐடி பேமானிங்களா? என்னடா உங்களுக்கு மரியாதை வேண்டி கிடக்குது? ஐடி ஒரு கேடு, போங்கடா அப்படி. బాగున్నారా? నేను బాగున్నారండి, మీరు బాగున్నారా? తిరువన్ திருநெல்வேலி திருநெல்வேலி. நீங்க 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 நாங்க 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 நீங்க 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 தாங்க, நாங்க நாங்க தாங்க. பிரதர் வணக்கம். அக்காடி ஏண்டா ஃபேக் ஐடி பேமானி போடா, உங்க அக்காவை கூப்பிட்றா. டேய், உன் கூட பிறந்தால அவளை போய் கூப்பிடுற, போடா டேய் போடா. விளக்கமாறு பிஞ்சு போன விளக்கமாறு. ஐயோ தெலுங்குல போடாதீங்க, எனக்கு தெலுங்கு படிக்க தெரியாது. Good night. Okay everybody, good night, take care and tata, bye bye. மீண்டும் இன்னொரு நாள் சந்திப்போம். ஈரோடு தம்பி ஓகேப்பா, மதி பாய்ப்பா, thank you so much.
J K.
And J K இருக்கியா? இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண J K and Saranya, S K, Seena, Ashok எல்லாருக்கும் thank you so much. Specially S K and Saranya and J K மூணு பேருக்கும் thank you lots. Good நைட்ப்பா, எல்லாரும் போய் தூங்குங்க. மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம். அண்ட் அண்ணா ஒரு டீ சொல்லு. பாய்ப்பா, thank you so மச்ப்பா உங்கள் சப்போர்ட் எல்லாருக்குமே. பாய் பாய், டேக் கேர். பாய்டாம்மா, bye bye bye, good night, take care. பார்க்கலாம், மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம். Tata daddy.
உஷார்.
Fake I D people பாய்டா டேய், பாய்டா, எல்லாருக்கும் பாய்டா. போங்கடா டேய், போங்க, தூங்கி தொலைங்கடா டேய்.
அது நினைக்க.
இப்பயாச்சும்.